அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் வாழ்க்கை வரலாறு, தேவர் காமராஜர் மீது கொண்ட அன்பு, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்றால் தமிழகத்தில் அவரை அறியாதவர் யாரும் இருக்க இயலாது. ஒருவேளை அவரை அறியாதவராக இருப்பின் நிச்சயம் அவர் தமிழராக இருக்க முடியாது, அல்லது வட நாட்டவராக இருக்கலாம். அவ்வளவு பெருமை வாய்ந்தவர் நம் தேவர். இவருக்கு காமராஜர் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் இருந்து வந்தது. இந்த நிலையில் விருதுநகர் நகராட்சிக்கு தேர்தல் நடந்தது. காமராஜருக்கோ தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை காணப்பட்டது. அதற்கு காரணம், நகராட்சிக்கு வரி கட்டுபவர்கள் மட்டுமே அக்காலத்தில் தேர்தலில் நிற்க முடியும் என்ற விதி இருந்தது. ஆனால் காமராஜரோ தன் மீதான கொலை முயற்சி வழக்கில் தனது சொத்துக்களை எல்லாம் பறிகொடுத்திருந்தார். காமராஜரின் இந்த நிலையை முத்துராமலிங்க தேவர் நன்கு அறிந்திருந்தார். அவர் மனதில் எப்படியேனும் காமராஜருக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவிட வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. எனவே அவர் காமராஜரின் பேரில் ஒரு பசுமாடு வாங்கினார். அத்துடன் அதற்கு காமராஜர் பெயரிலேயே வரியும் கட்டினார். இப்படியாக காமராஜர் பெயரில் சொத்து வந்தது. தேர்தலில் நிற்கவும் அனுமதி கிடைத்தது. இது நடந்தது 1936ஆம் ஆண்டு ஆகும். விருதுநகரில் காமராஜருக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்த காரணத்தால் யாரை போட்டிக்கு நிற்க வைத்தாலும் இறுதியில் காமராஜர் வெற்றி அடைவார் என்பதை நீதி கட்சி யூகித்து இருந்தது. இதன் காரணமாக அக்கட்சிக்கு உரியவர்கள் காமராசரை கடத்தி சென்று மறைத்து வைத்தனர். காமராஜர் இப்படியாக கடத்தப்பட்ட செய்தி முத்துராமலிங்க தேவரை எட்டியது. இதனால் தேவர் கோபமடைந்தார். அத்துடன் காமராஜரை வெளியில் விடாவிட்டால் நீதி கட்சியினர் வீடுகளும் கடைகளும் அடித்து நொறுக்கப்படும் என்று அறிவித்தார். தேவரின் அறிவிப்பை கேட்ட நீதி கட்சியினர் பயத்தில் காமராஜரை விடுவித்து விட்டனர். ஒரு வழியாக விருதுநகர் மன்ற தேர்தல் இனிதே நடந்து முடிந்தது. முடிவுகளும் வெளியாயின. காமராஜர் 7வது வார்டில் மிக பெரிய வெற்றியை பெற்றார். நகர்மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் காமராஜரை நகர்மன்ற தலைவராக பொறுப்பேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். ஆனால் காமராஜர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. தான் அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல வேண்டியிருப்பதாகவும் விருதுநகரிலேயே இருப்பவர் யாரேனும் நகர்மன்ற தலைவர் பொறுப்பை ஏற்றால்தான் அந்நகரத்திற்கு சிறந்த பணியாற்ற முடியும் என்றும் சொல்லி நகர்மன்ற தலைவர் பொறுப்பை தான் ஏற்க முடியாது என்று கூறிவிட்டார். நன்றி, வணக்கம். தொடரும்.